ஆய் இங்கே யார் இந்த தமிழகத்தை ஆளுகின்ற கட்சி யார் ஆட்சி செய்தார் குற்றச்சாட்டா யார் குற்றச்சாட்ட சொல்லுறார் என்னங்க வேடிக்கையாக இருக்கு நாங்கள் சொல்கிறது நம்ம பரவாயில்ல எஸ்ஐஆர் பணி கூடாது எஸ்ஐஆர் பணி நடைபெற்றால் இறந்தவர் வாக்கர்கள் வாட்டா வாக்காள்பட்டிலிருந்து எடுக்கப்பட்டு விடுவார்கள் வீடு மாறி வேற இடத்துக்கு போனவங்க குடி போயிருந்தவங்க அதை நீக்கிடுவாங்க இன்றைக்கி ஒவ்வொரு தொகுதியிலையும் பார்த்தீங்கன்னா இருபதாயிரத்துலேருந்து நாற்பதாயிரம் வாக்குகள் நீக்கப்பட வேண்டிய வாக்காளர்கள் நீக்கப்பட வேண்டிய சூழல் இருக்குது இதையெல்லாம் இருந்தால் தான் இந்த வாக்காளர்களை பயன்படுத்தி இறந்தவர்களெல்லாம் தேர்தல் நேரத்தில் உயிர் பெற்று வந்து ஓட்டு போடக்கூடிய சூழலை இருக்கோ அது திமுக கை வந்த கலை அதனால தான் துடிக்கிறாங்க எஸ்ஐஆர் வரக்கூடாது எஸ்ஐஆர் வரக்கூடாதுங்கிறாங்க எஸ்ஐஆரில் என்ன பிரச்சனை இருக்குது நீங்கள் தான் ஆளுங்கட்சி நீங்கள் போட்ட மாவட்ட ஆட்சித்தலைவர் தான் இப்போ ஆட்சி பண்ணிட்டுருக்காங்க அவர்தான் தான் இந்த பொறுப்பெடுத்து செயல்படுத்தி கொண்டுருக்கிறாங்க இங்கே இருக்கின்ற அரசு அலுவலர்கள் தான் எனக்கு பியல்வா நியமிக்கப்பட்டிருக்குது இத்தனையும் சொல்லிட்டு திமுக தான் வீடு கூட நின்று நின்று கவனிச்சிட்ருக்கிறார் நாங்கள் தாங்க அதை சொல்ல வேணும் இந்த திமுக அரசாங்கம் வேணுமென்றே திட்டமிட்டு என்னைக்கு இந்த அதிகாரிகளை பயன்படுத்தி பியல்வோவை பயன்படுத்தி கட்டுக்கட்டாக அந்த படிவத்தை கொடுத்துட்ருக்குறாங்க நாங்கள் டெல்லியில் புகார் செஞ்சு நாளைக்கு நாளை முதல்ல வர இருக்கிறான்னு நினைக்கிறேன் கருதுகிறேன் அவள் வந்து இதெல்லாம் பார்க்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க வருவாங்கன்னு நினைக்கிறேன் அது மட்டும் இல்லை இன்றைக்கு அப்பார்ட்மெண்ட் வீடு இருக்குது அந்த அப்பார்ட்மெண்ட் வீடில் இவர்களே அந்த பெயில் வாங்கி இவர்களே கையெழுத்து போட்டு கொடுத்தாங்க இப்படி முறைகேடு நடந்துக்கிட்டு இருக்குது இதையெல்லாம் களைய வேண்டும் நேர்மையான முறையில் உண்மையான வாக்காளர்கள் வாக்காளர்கள் இடம்பெற வேண்டும் உண்மையான வாக்காளர் தேர்தல் நேரத்தில் வாக்களிக்க வேண்டும் என்பது எங்களுடைய நிலைப்பாடு அமைச்சர் நிகழ்ச்சியில் பேசும்போது அதிமுக துரோகத்தின் உச்சகட்டம் அப்படின்னு ஒரு என்ன பண்றது கல் எடுத்து அடிக்கிற மந்திரி எல்லாம் மந்திரியா வச்சுட்டு அப்படித்தான் பேசு கல் எடுத்துக்கிற மந்திரி மக்கள் மீது கல் எடுத்து எரிகிற மந்திரி எப்படிப்பட்ட மந்திரி அவர் பேச்செல்லாம் எங்க கேட்பான அப்படிப்பட்ட மந்திரி தான் தமிழ்நாட்டில் மந்திரியா இருந்து நாட்டையே குட்டிச்சோராக்கிட்டு இருக்காங்க அனைத்து ஊடகங்களுக்கு பத்திரிகை நன்றி வணக்கம்